ஆடி பெருக்கு aadi 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 3. ஆடி பெருக்கு என்பது தமிழர்களின் வாழ்வில் ஒரு புனித நாளாகும். நம்ம சேனல்லை நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க, இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. ஆடி பெருக்கு என்பது தமிழர்களின் வாழ்வில் ஒரு புனித நாளாகும். இந்த நாளில் காவிரி போன்ற நதிகள் பொங்கி ஓடும், அக்கால பசுமையையும் வளத்தையும் வாழ்த்தும் நாளாகும். பொதுவாக ஆடி பெருக்கின் முக்கிய நன்மைகள். இந்த நாளில் பெண்கள் நதிக்கரையில் விளக்கு ஏற்றி பூஜை செய்கிறார்கள். பெண்கள் விரதம் இருந்து குடும்ப நலத்தை கேட்பது பாரம்பரியம். குடும்ப வளம் பெருகும். பசுமை, வளம், குடும்ப நலன், குழந்தை பேறு, திருமண தடை நீக்கம் போன்ற பல நன்மைகளுக்காக விரதங்கள், விருப்ப நனவுகள் செய்யப்படுகிறது. மழை, நதி, வளம் எல்லாமே ஒரு பூரண பசுமை வாழ்வுக்கான குறிக்கோள். தடைப்பட்ட திருமண முயற்சிகள் ஒழுங்காக நடக்கும். கோவில்களில் அம்மன் பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். மனநலம் வேண்டியும் சுகபோக வாழ்வு வேண்டியும் அம்மனுக்கு செய்யும் புண்ணிய நாள் இது. மாதிரியான புரிதல்களுக்காக Ragasiyam Peasugirathu சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை நம்பிக்கையோட நல்லது அமையட்டும்.